பஞ்ச துவாரகை தலங்களை பற்றி இந்த காணொலியில் தெரிந்து கொள்வோம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் ஆட்சி செய்த Dwaraka கடலில் மூழ்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. Dwaraka என்பது ஒரு திவ்ய தேசமாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் Dwaraka க்கு நிகரான பெருமைகள் கொண்ட தலங்களை சேர்த்து பஞ்ச துவார துவாரகைகள் என அழைக்கப்படுகின்றன. குஜராத் மற்றும் ராஜஸ்தானில் இந்த கோவில்கள் அமைந்துள்ளன. அவை ஐந்து கோயில்களை கொண்டுள்ளதால் பஞ்ச துவாரகைகள் என அழைக்கப்படுகின்றது. கோமதி துவாரகை குஜராத்திலும், பேட் துவாரகை குஜராத்திலும், Dakor துவாரகை குஜராத்திலும் அமைந்துள்ளது. மற்ற இரண்டு துவாரகைகளான ஸ்ரீநாத துவாரகை மற்றும் Kankroli துவாரகை ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில்களில் எழுந்தருளியிருக்கும் இறைவனை தரிசனம் செய்வது பஞ்ச துவாரகை தரிசனம் எனப்படுகிறது. கோமதி துவாரகை துவாரகாதீசர் கோவில் என அழைக்கப்படும் இந்த தலம் குஜராத் மாநிலம் Dwaraka நகரின் கோமதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமழிசையாழ்வார், ஆண்டாள் ஆகிய ஐந்து ஆழ்வார்களால் பதிமூணு பாக்களால் பாடல் பெற்ற தலமாகும். உண்மையான Dwaraka கடலுள் மூழ்கிவிட்டது. தற்போதுள்ள ஆலயம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகும். கிருஷ்ணரின் பேரனான வஜ்ரநாபியால் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த கோவிலை இங்குள்ள மக்கள் துவாரகாநாத்ஜி ஆலயம் என்றே அழைக்கிறார்கள். BetDwarka. BetDwarka என்பது கட்ச் வளைகுடாவில் உள்ள சிறு தீவு ஆகும். Dwaraka நகரிலிருந்து ஓஹா கடற்கரை வரை பேருந்தில் சென்று பின் அங்கிருந்து விசைப்படகு மூலம் பேட் துவாரகையை அடைய வேண்டும். இங்கு கிருஷ்ணர் சங்கு சக்கரங்களுடன் காட்சி தருகிறார். இங்கு எழுந்தருளியிருக்கும் கிருஷ்ணர் துவாரகாநாத்ஜி என்று அழைக்கின்றனர். இதை கிருஷ்ணரின் திருமாளிகையாகவும் சொல்கின்றனர். இங்கு தினந்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் பிறகு அரசனைப் போலவும் அலங்காரங்கள் நடைபெறும். குவாது கோமதி துவாரகையும் பேட் துவாரகையும் சேர்ந்து துவாரகாபுரி என அழைக்கப்படுகிறது. Dakor துவாரகை குஜராத் மாநிலம் கெடா மாவட்டத்தில் உள்ள Dakor நகரில் இந்த ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு அருள் புரியும் இறைவனின் திருநாமம் ரணசோட்ஸ்ராய். இந்த பெயரின் பொருள் யுத்தத்தை துறந்து ஓடிய தலைவன் ஆகும்.
Nathdwaraka. Nathdwara என்றால் நாதன் இருக்கும் இடத்தின் வாயில் அல்லது நாதனிடம் நம்மை அழைத்துச் செல்லும் வாயில் என்று பொருள். ராஜஸ்தானில் உதய்பூருக்கு வடக்கே சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இத்தலத்தின் இறைவன் ஸ்ரீநாத்ஜி. இங்கு குழந்தையாக காட்சி தருகிறார் பகவான். இடது கையால் கோவர்த்தனகிரியை சுமந்தபடியும் வலது கையை இடுப்பில் ஒய்யாரமாக வைத்தபடியும் அழகு தரிசனம் தருகிறார் ஸ்ரீநாத்ஜி. Kankroli துவாரகை. ஸ்ரீநாத துவாரகாவிலிருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது Kankroli துவாரகை. இவ்வூரில் ராஜ் சமந்த் எனும் பெரிய ஆழமான ஏரி ஒன்று உள்ளது. இந்த ஏரிக்கரையில் அழகான இயற்கை சூழலில் துவாரகாதீஸ் கோவில் அமைந்துள்ளது. இங்கும் சிறிய மூர்த்தியாக கொள்ளை அழகுடன் காட்சி தருகிறார் பகவான். ஜெய் ஸ்ரீகிருஷ்ணா.